கட்சி நமது கட்சியைச் சேர்ந்த மகா.
அரசியல் எவ்வளோ கேவலமானதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எல்லா பேத்துக்குமே தெரிய வரும். இன்னைக்கு கரூரில் நடந்த விஷயங்கள் எல்லாமே பிளான்டுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அங்கே இருக்கிற கூட்டம் முக்கால்வாசி எதிர்கட்சி ஆட்கள்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு நீங்களே டிசைட் பண்ணுங்க. இன்னைக்கு கரூரில் நடந்தது விஜயோட டிவிகே கூட்டம். இந்த கூட்டத்தில் யார் வருவா? விஜயோட ஃபேன்ஸ் வருவாங்க, விஜயோட தொண்டர்கள் வருவாங்க. அண்ட் அது போக விஜயை பார்க்கறதுக்காண்டி பொதுமக்கள் நிறையா பேர் வந்திருப்பாங்க. இந்த கூட்டத்தில் விஜய் ஃபேன்ஸ், விஜய் தொண்டர்கள் இல்லை பொதுமக்கள் விஜயை பார்க்கணுன்னு வந்திருக்கவங்க யாராவது விஜய் மேலே செருப்பை தூக்கி எறிவாங்களா? கூட்டத்தில் இவ்வளோ தைரியமாக விஜய் மேலே ஒருத்தன் செருப்பை தூக்கி எறிகிறானா அவன் யாராக இருக்கும்? கண்டிப்பாக விஜய் ஃபேனாக இருக்க மாட்டான், விஜய் தொண்டனாக இருக்க மாட்டான், அண்ட் பொதுமக்களும் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த செருப்பை தூக்கி எறிஞ்ச நபர் யார்? எந்த கட்சிக்கு பின்னாடி வந்தவன்? எந்த கட்சியை சேர்ந்தவன்? இதை ஃபஸ்ட்டு நோட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். கலவரத்தை தூண்டுன்னு நினைக்கிறவன் மட்டும்தான் இந்த மாதிரி செயலை பண்ணுவான். சரி, இப்போ செகண்ட் பாயிண்ட்டுக்கு வருவோம். எதனால் திடீர்னு இந்த கூட்ட நெரிசல் உருவாச்சு? விஜய் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தார், பாட்டெலாம் கூட பாடினாரு, அப்போல்லாம் நல்லா கண்ட்ரோலாக க்ரௌடு ஃபுல்லாமே சூப்பராக தானே இருந்துச்சு. எதனால் திடீர்னு எல்லா பேருமே மக்கள் அங்கே இங்கேயும் ஓட ஆரம்பித்தாங்க? இதை பாருங்க.
வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஓரமா நிற்கும் போது
இந்த கூட்ட நெரிசல் எப்படி ஏற்பட்டுச்சு? இவ்வளவு பேர் உள்ள வந்து அந்த செக்கிங்.
எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பின்ன நிறைய பேர் வந்து தூரமா தான் நின்றுருக்காங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னங்க, ஆமா கரண்ட் போயிருச்சு, ஆமா கரண்ட் போயிருச்சு, பவர் கட் பண்ணிட்டாங்க, பவர் கட் பண்ணிட்டாங்க. பவர் கட் பண்ணதுனால அவர் பேசுறதும் கேட்கல. அதனால என்ன பண்ணாங்க, சரி கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க, ஆர்வமா வந்து கேட்கல அப்படிங்கறதுனால பக்கத்துல போனா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ரீசன். சுமித்ரா.
வாண்டடாக பவர் கட் பண்ணியிருக்காங்க. இந்த பவர் கட்டு தான் சிக்னலாக இருக்கும். நடந்ததுக்கப்புறம் சொல்லி வச்ச மாதிரி இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, அவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, இதுக்கு விஜய் தான் காரணம், அஃபிஷியல் கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ்மெண்ட் வேறு வருது, அமைச்சர் அங்கே டானு போய் நிற்கிறாரு, என்னமோ இந்த மொமெண்ட்டுக்காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு கால் வரும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இதோ நான் உடனே கிளம்பிட்டு கரெக்டாக ஸ்பாட்டுக்கு போய் நிற்கிற மாதிரி உடனே அட் டைமில் போய் நிற்கிறாரு. நான் பார்க்குறப்ப உங்களுக்கு சந்தேகமே வரலையா? ஒவ்வொரு நியூஸ் சேனலும் ஒன்று ஒன்று ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஒருத்தன் ரெண்டுன்றான், ஒருத்தன் பதினெட்டுன்றான், ஒருத்தன் முப்பதுன்றான். நியூஸ் வந்ததுக்கப்புறமே அடுத்த செகண்டே அமைச்சர் போய் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறாரு. ஸோ இதெல்லாம் பிளான்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஸோ இந்த வீடியோக்கு வாங்க.
வர்றது வராருன்னா ஒரு கூட வ- வந்திருக்கவங்கள சேஃப்டியாக அனுப்புறணும்ல. இப்போ எத்தனை பேர் மூச்சு விட முடியாமல் அங்கே உள்ளே தள்ளி எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ அதெல்லாம் ஏதாச்சும் வந்து அவர் பார்க்கறாரு? அவர் பேசாட்டு வந்துட்டு பேசிட்டு போயிடுறாரு. இப்போ எத்தனை பேர் ஆம்புலன்ஸ்ல போடுறாங்க. எங்கள் அம்மாலாம் பாவம் எவ்வளோ மூச்சு விட திணறி எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்க தெரியுமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. கஷ்டப்படுறவங்களையும் பார்க்கணும்ல. அவ்வளோதான் எனக்கு இவ்வளோதான். கூட்டத்தில் பிடிச்சி எல்லாம் தள்ளிடுறாங்கண்ணா. அவங்க எந்த இதுவுமே.